அனைவருக்கும் வணக்கம். வெவ்வேறான சூழ்நிலைகள், பழக்க வழக்கங்கள், வளர்ப்பு முறையுடைய இரண்டு குடும்பங்களிலிருந்து இருவர் திருமணம் என்ற பந்தத்தில் ஒன்றாக இணையும் பொழுது அவர்களுடைய பயணத்தில், அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த முரண்பாடுகள் எப்போ பிரச்சனையாக மாறும் அப்படின்னு கேட்டால், எனக்கு ஏற்றாற் போல, என் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல என் துணை மாற வேண்டும் என நினைக்கும் போதும் நிர்பந்திக்கும் போது தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. சாப்பாடு கூட எனக்கு பிடிச்சது தான் இந்த வீட்டில் செய்யணும், எனக்கு பிடிச்சது தான் நான் சமைப்பேன், நான் என்ன சாப்பிடுவேனோ அதை தான் எல்லாரும் சாப்பிடணும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னுடைய துணை உடை அணியணும் அப்படின்னு நிர்பந்திக்கும் பொழுது தொடக்கத்தில் அதற்கு ஒத்துக்கொண்டாலும் பின்னால் குடும்ப பிரச்சனைக்கு இது மிகப்பெரிய காரணமாக அமைவதை யாராலும் மறுக்க முடியாது. ஒருவருடைய கருத்துக்களை, பழக்க வழக்கங்களை, வாழ்வியல் முறைகளை இன்னொருவர் மீது திணிக்கும் பொழுது பிரச்சனைக்கு அதுவே அடித்தளம் இடுகிறது என்பதை மறக்கக்கூடாது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்ந்தால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நன்றி.